We Motors நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்மளோட சேனலில் லோ பட்ஜெட் வண்டிகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாகவே ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ள வண்டிகள் எல்லாமே நம்ம சேனலில் நம்ம பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் இது போன்ற வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம பார்க்குறது டவேரா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வெஹிக்கிளுங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயரும் ஆவரேஜ் கண்டிஷன்ஸில் இருக்குது. வெஹிக்கிளில் ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி ஒரு தெளிவான வண்டி. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் இவ்வளோ தெளிவாக இருக்காங்கிறது நான் இது வரைக்கும் பார்த்த வெஹிக்கிளில் இது ஒரு நல்ல தெளிவான வண்டி. ஒரு லாங் ட்ராவலுக்கு அழகாக எடுத்துக்கலாம். வண்டியில் மற்றபடி நீங்கள் திருநெல்வேலி நம்பரில் இருக்குது, உளுந்தூர்பேட்டை ஆர்டிஓ அட்ரஸில் இருக்குது. இந்த வெஹிக்கிள் வேணும்னு நினைக்கிறவங்க மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அவுட்லைன் அவுட்லுக் எல்லாம் பார்த்துக்கோங்க. வண்டியோட அவுட்லைனில் எந்த ஒரு பெருசாக ஒரு டச்சப்போ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு பழைய மாடல் வண்டிங்கிறதுனால இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போனட்லேருந்து எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். வண்டி ஒரு தரமான வண்டிங்க. இந்த வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க தென்காசி மாவட்டம் கடையம் வந்தீங்கன்னா அந்த வண்டி பார்த்துக்கலாம். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தொம்போதாயிரங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தொம்போதாயிரங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நேரில் வந்தீங்கன்னா கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இது போன்ற வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை சே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.